இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Iron butt என்பது பேருந்து அல்லது ரயில்களில் அதிக நேரம் சோர்வடையாமல் அமர்ந்திருப்பவர்களை குறிக்கும் ஒரு வேடிக்கையான சொல்லாட்சியாகும். நிரந்தர வேலைவாய்ப்பின்மை சீனாவில் அதிகரித்து வருகிறது. வேலையில்லாத அல்லது குறைந்த சம்பளத்திற்கு வேலை பார்க்கும் சீன இளைஞர்கள் தங்கள் பயணத்துக்கு மலிவான வழிகளையே தேர்ந்தெடுக்கிறார்கள். அதிக கட்டணத்தை கொண்ட விமான பயணங்களை தவிர்த்துவிட்டு பேருந்து அல்லது ரயிலில் பயணம் செய்யும் போது தாங்கள் கடந்து செல்லும் இடங்களை பார்த்து அதன் பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் அறிந்து கொள்ள முடிகிறது என்று சீன அயன்பட் இளைஞர்கள் உற்சாகமாக சொல்லி வருகிறார்கள். பொதுவாக சில நேரங்களில் ரயில் அல்லது பேருந்து பயண நேரம் குறைந்தபட்சம் ஐம்பது மணி நேரத்திற்கும் மேலாக இருக்கிறது. அதனால் முதுகுவலி மற்றும் உடல் அசௌகரியம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. இந்த நிலையில்தான் சீன சமூக ஊடகங்களில் அயன்பட் டிராவல் என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டாகியுள்ளது. இந்த ஹேஷ்டேக்கில் சீன இளைஞர்கள் தங்களின் நீண்ட பேருந்து மற்றும் ரயில் பயணங்கள் பற்றிய சுவாரஸ்யமான கதைகளையும் படங்களையும் பதிவிட்டு வருகிறார்கள். மாண்டரின் சீன மொழியில் டைடிங் என்று அழைக்கப்படும் இந்த போக்கு அதன் அயன்பட் டிராவல் ஹேஷ்டேக்குடன் இரண்டு கோடிகளுக்கும் மேலான கிளிக்குகளை பெற்றிருக்கிறது. குறிப்பாக சீனாவில் பெய்ஜிங் மற்றும் ஷாங்காய் போன்ற மாநகரங்களில் உள்ள தொழிலாளர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல மலிவான பேருந்து மற்றும் ரயில் பயணங்களையே தேர்வு செய்கிறார்கள். கடந்த பத்து மாதங்களில் பத்து முறை இத்தகைய இரும்பு பயணங்களை மேற்கொண்டுள்ளதாக கூறும் இருபத்தி மூன்று வயதான லின் பேருந்துகள் மற்றும் ரயில்களில் சுமார் முன்னூறு மணி நேரத்திற்கும் மேலாக பயணம் செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் சீனாவின் சின்ஜியாங்கிலிருந்து கஜகஸ்தானின் அஸ்தானாவுக்கு இடைவிடாமல் மொத்தம் நாற்பத்தாறு மணி நேரம் பேருந்தில் பயணம் செய்ததாக கூறியுள்ளார். இந்த அயன்பட் பயணத்தின் போது உள்ளூர் உணவுகளை சுவைக்க முடிகிறது என்றும் புதிய புதிய நண்பர்களை பெற முடிகிறது என்றும் சீன இளைஞர்கள் கூறுகிறார்கள். கொரோனா தொற்று நோய் முடிவுக்கு வந்தபின் உலகெங்கிலும் உள்ள மக்கள் அதிக அளவில் சுற்றுலாவை நோக்கி திரும்பினர். Sleep tourism, dark tourism, revenge tourism என பல வகையான சுற்றுலா போக்குகள் உருவானது. இந்நிலையில் சீனாவில் உள்ள பல்கலைக்கழக பட்டதாரி இளைஞர்கள் அயன்பட் சுற்றுலாவை உருவாக்கியிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு செப்டம்பரில் சின்சின் என்ற இருபத்தைந்து வயதான சீன இளைஞர் முதன்முறையாக அயன்பட் பயணி என்று சீன சமூக ஊடகங்களில் வைரலானார். சின்சின் ஓராண்டில் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சுமார் நாற்பத்தி இரண்டு நகரங்களுக்கு பேருந்திலும் ரயிலிலும் பயணம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சீன பொருளாதாரம் இந்த ஆண்டு இறுதியில் நான்கு புள்ளி எட்டு சதவீதம் வீழ்ச்சி அடையும் என்று சர்வதேச நிதி ஆணையம் கணித்துள்ளது. தொடர்ந்து அடுத்த ஆண்டு சீனாவின் ஆண்டு வளர்ச்சி விகிதம் நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக குறையும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இது சீன மக்களை செலவழிப்பதில் எச்சரிக்கையாக இருக்கும்படி கட்டாயப்படுத்துகின்றன. எனவே அயன்பட் பயணங்கள் சீனாவில் பிரபலமாகி வருகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.